செங்கல்பட்டில் வருவாய்த்துறை சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறையினர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறையினர்கள் பல்வேறு முக்கிய அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனைத்து நிலையிலான அலுவலர்களின் உயிர் மற்றும் உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் தாக்குதல் நடைபெறும் பட்சத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கிட சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையில் உள்ள அனைத்து நிலையிலான காலி பணியிடங்களையும் நிரப்பிட வேண்டும். மன அழுத்தத்துடன் பணிபுரிய நிர்பந்தம் செய்வதை உயர் அலுவலர்கள் முற்றிலும் கைவிட வேண்டும். ஒவ்வொரு வருடமும் ஜூலை ஒன்றாம் தேதி வருவாய்த்துறை தினமாக அனுசரித்து அரசு ஆணை வெளியிட வேண்டும். வெள்ளி முகமை தற்காலிக மற்றும் தொகுப்பு ஊதிய பணி நியமனத்தை முழுமையாக கைவிட வேண்டும். அனைத்து பணியிடங்களையும் நிரந்தர அடிப்படையில் நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உடனடியாக நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று.